ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஹாஸ்டலில் படிச்சுக்கிட்டு இருந்தாலோ அல்லது காலேஜ் போய்கிட்டு இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இளநரைகள் அதிகமாக இருந்தாலோ இந்த ஹேர் டையை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், நீங்கள் நெக்ஸ்ட்டு டைம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுற வரைக்கும் இது போகவே போகாது. அந்தளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா மஞ்சள் பொடி தாங்க. இந்த மஞ்சள் பொடி ஆட் பண்ணி தான் இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை. இது வந்து காலேஜில் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நான் இதில் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு போதும். இதை ஒரு டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கும், உங்களுக்கு கெட்டு போகாது. கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு இந்த பொடியவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் மஞ்சள் பொடி நம்ம ஹேரில் ஒட்டுமா, பிளாக் கலர் கொடுக்குமா அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக கொடுக்குங்க. நான் ரெடி பண்ணுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஹாஸ்டலில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கே ஹேர், அதாவது முடி வந்து நரைக்க ஆரம்பிச்சிருது. அவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி பசங்களுக்கு ரொம்ப இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணிட்டு டக்குன்னு கோம் போட்டு தலையை வாரிட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்ல மணம் வருது. நல்லா சேஞ்ச் ஆகட்டும். நல்லா ஒரு பிளாக் கலரில் வர வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு இதை ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய குழந்தைங்க கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, அக்கா எனக்கு வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை சொல்லுங்கள், நான் ஹாஸ்டலில் இருக்கேன், ஈஸியாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஹேர் டை சொல்லுங்கள் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்காக தான் இந்த ஹேர் டை உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து நம்ம கிச்சனில் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளை மட்டும்தான் இதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தூள் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. நம்ம கிச்சனில் பயன்படுத்துறதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணோம்னா ஒரு கலர் வந்து அதிகமாக கிடைக்காது, லைட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த மஞ்சள் அப்படி இல்லை, நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணாலே பயங்கரமாக பிடிக்கும் நம்ம ஃபேஸில். அதனால் இந்த மஞ்சள் பொடியவே, அதாவது கிச்சனில் யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு காஃபி பவுடர் கலரில் வரும், ஆனாலும் நீங்கள் நல்ல ஒரு பிளாக் கலர் வர மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்ல ஒரு அதாவது காஃபி பவுடர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லாவே நீங்கள் ஃப்ரை பண்ணணும் இதை. இப்போ தான் கொஞ்சம் பிளாக் ஆயிடுச்சு. ஹாஸ்டல்லே இருக்க குழந்தைங்களுக்கு ஹேர் டையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஹேர்லாம் அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதை வந்து ரெடி பண்ணி வீட்லேயே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலர் பேஸில் கூட தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால முடியெல்லாம் கொட்டாது, வேறு மாதிரி கலர்லாம் சேஞ்ச் ஆகிருமா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அப்படிலாம் ஆகாது. இப்போ இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கருகருன்னு வரணும் நமக்கு. வறுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நல்லா வந்து கலர் பிளாக்ல பிளாக் கலரில் வந்தால் தான் நீங்கள் ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும், நல்ல ஒரு பிளாக் கலருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பிளாக் கலரில் வந்தால் தான் பார்க்குறதுக்கு அப்படியே ரொம்ப சாஃப்டான பொடி ஆகிடும். பாருங்கள், இப்படி கிண்டி விடும் போதே பறக்குது, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இது ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் விட்டிங்களா அனல் வர ஆரம்பிச்சிடும். இப்பயே பாருங்கள் கங்கு வருது. இப்போ நமக்கு பொடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இது வெறும் மஞ்சள் பொடி அப்படின்றதுனால நம்ம இது வேறு எதுவுமே சேர்க்கல இல்லையா, அதனால நம்ம இதை சலிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆல்ரெடி இது வந்து சாஃப்டாக நைஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. காலேஜ்லாம் இருக்கிற பிள்ளைங்க இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம எப்படினாலும் யூஸ் பண்ண தான் போகிறோம். அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப ஈஸியாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிடலாம். வெறுமனை நான் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அதுக்கே என் கை பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நாம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுவே ரொம்ப போதும். ஆல்ரெடி நீங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கங்கே தான் நிறைய முடிகள் இருக்கும், ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிறைய முடிகளில் மட்டும் டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன்.
இந்த மெத்தடில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் முடியில வந்து பிசு பிசுலாம் ஒட்டாது, நல்லா பிடிச்சிரும், சுத்தமாக தெரியாது. நீங்கள் ஆயில் வச்சு தலை சீவிட்டு போகிற மாதிரியே இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஆட் பண்ணுறதுக்கு நான் ஆலோவேரா ஜெல் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிற ஆலோவேரா ஜெல்லாக வாங்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க இதில். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட்டியாக வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம எல்லாருமே வச்சுருப்போம் கோகோனட் ஆயில். ஹாஸ்டலாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து வச்சுருப்பீங்க, யூஸ் பண்ணுவீங்க. அதை வந்து அந்த ஆயிலை வந்து இதில் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இப்படி கிடைக்குமா நமக்கு மஞ்சள் அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கூட லிக்விடாக வேணால் ஆயில் நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ரொம்ப லிக்விடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அப்படி நல்லா அப்சர்வ் ஆயிரும். அப்ளை பண்ணி நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் இல்லாத ஹேரில் வந்து இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா ஹேரில் வந்து பிடிக்கும். நீங்கள் கேட்கலாம், ஆல்ரெடி இதில் ஆயில் தான் கலந்துருக்கேன் மேம், ஆனால் மறுபடியும் ஆயில் இல்லாத பாருங்கள் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கொடுக்கும். இது ஒட்டுனா போகவே போகாது. நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா தான் இது வந்து உங்கள் முடியிலேருந்து போகும். அது வரைக்கும் உங்கள் முடியில அப்படியே இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணாலும் சுத்தமாக தெரியாது, அப்ளை பண்ண மாதிரியே இருக்காது, உங்களுக்கு அந்த ஃபீல் கூட இருக்காது. அது இல்லாமல் படுக்கும்போது தலகாணியில் ஓட்டுமோ அல்லது ஏதாவது துணியில் ஓட்டுமோ அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். இப்போ நான் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம இதில் ஆலோவேரா ஜெல்லும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால உங்களுக்கு வந்து அந்த பிசு பிசுப்பே இருக்காது. இந்த மாதிரி தான் இருக்கும். உங்கள் நரைமுடிகள்லாம் நல்லா கவர் பண்ணிடும். சுத்தமாக உங்களுக்கு நரைமுடிகள் இருக்கிறதே தெரியாது.
என்னுடைய சன்னுக்கு கூட இந்த மாதிரி நரைமுடிகளுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அவன் கூட இதை வந்து அப்பப்போக்கி அவங்க ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கான். தேவைப்படும் பொழுது யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குமா அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்கான். அதனால தான் இந்த டிப்ஸை உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் அப்ளை பண்ணால். உங்கள் முடியில் அப்ளை பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும், ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.